திருவண்ணாமலை அமைதியையும் ஆன்மீகத்தையும் தேடி அலையிற லட்சக்கணக்கான பக்தர்களோட சொர்க்க பூமியாக இருக்கிற இந்த திருவண்ணாமலையில் சமீப நாட்களில் பார்த்திங்கன்னா அராஜகமும் அநியாயமும் தலை தூக்கிட்டு வருது. இது கோயிலுக்குள்ளே மட்டும் இல்லை, கோயிலுக்கு வெளியேவும் நிறைய நடக்குது. கோயிலுக்குள்ளே அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் தங்களோட பங்குக்கு அராஜகத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கும்போது கோயிலுக்கு வெளியே பார்த்திங்கன்னா சில சமூக விரோத செயல்களும் ஈடுபடுறாங்க. திருட்டு, பாலியல் அது மாதிரியான அத்துமீறல்கள் இங்கே அதிகமாக நடக்க ஆரம்பிக்குது இப்போது. அதுவும் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு முன்னவே அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக நடக்குது. வாங்க, அதை பற்றின ஒரு காணொலி தொகுப்பு தான் இது. வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
சத்திரியன் செத்து போயிட்டான். <laughs> சத்திரியன் செத்துட்டான்.
சத்திரியனுக்கு சாவு இல்லடா.
சமீப நாட்களில் இந்த வீடியோ வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுச்சு. அதை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறையிலேருந்து ஒரு கடிதம் வந்தது. இனிமேல் பக்தர்கள்கிட்ட யாரும் எந்த கோயில் ஊழியர்களும் நாகரிகமற்ற முறையில் நடந்துக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கை வந்தது. ஆனால் அது வெறும் அறிக்கையாக மட்டும்தான் இருக்கே தவிர செயல்பாட்டுக்கு வரலை. சரி, உங்ககிட்ட அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. சமீப நாட்களில் கோயிலுக்கு போகிற உங்களுக்கு கோயிலுக்குள்ளே எல்லா விக்கிரகங்களையும் பார்க்குற அனுபவம் கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பணம் இருக்கிற உ பணம் இருந்ததுன்னா மட்டும் உங்களால் எல்லா விக்கிரகத்தையும் போய் பார்க்க முடியுன்றது தெரியுமா உங்களுக்கு? ஆமாம். சமீப நாட்களில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் பொது வழி ஐம்பது ரூபா கட்டணம், நூறுரூவா கட்டணம்னு தனித்தனியாக பிரித்து கோயிலுக்குள்ளே அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இதை தாண்டி இன்னும் ஒரு வழியும் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னே சமீப நாட்களில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறவங்கள ஒரு வலை போன்ற அமைப்பில் கூண்டுக்குள்ளே அடைச்சி அவங்கள நேராக அண்ணாமலையார் சன்னதிக்கும் உண்ணாமலையார் அம்மன் சன்னதிக்கும் மட்டுமே போகிற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு சாதாரணமான ஒரு எல்லா கோயில்லையும் இருக்கிற நடைமுறையாக தெரியலாம். ஆனால் இங்கே அண்ணாமலையார் கோயிலில் என்ன நடக்குதுன்னா, சில குறிப்பிட்ட ஊழியர்கள் புரோக்கர்களாக செயல்படுறாங்க. எப்படின்னா, கோயிலுக்கு வர நல்ல பணக்கார பக்தர்களை வழிமறித்து அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா சில ஆயிரங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு கோயிலுக்குள்ளே இருக்க எல்லா விக்கிரகங்களையும், சொல்லப்போனால் ஆயிரங்கால் மண்டபம், சித்தர் மலை மரம், அது மாதிரியான எல்லா இடத்துக்கும் அவங்களே கூட்டிகிட்டு போய் வழிகாட்டியாக இருந்து எல்லா சாமியையும் பார்த்து கும்பிட வச்சு அதுக்கப்புறம் பணத்தை வாங்கிக்கிட்டு நேராக அண்ணாமலையார் கோயிலுக்கு உள்ள சன்னதிக்குள்ளே கோயில் சிலைக்கு பக்கத்துலேயே கொண்டு போய் நிறுத்தி அவங்கள உட்கார வச்சு பொறுமையாக சாமியை பார்க்க வச்சு அனுப்பி விட்றாங்க. அதுக்கு குறிப்பிட்ட அளவு பணத்தையும் வாங்கிக்கிறதா சிலர் சொல்கிறாங்க. இதில் பெரும்பங்கு அரசியல்வாதிகளுக்கும் அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கும் போகிறதால அவங்களும் இதை கண்டுக்கிறது இல்லை. சரி, கோயிலுக்குள்ளே தான் இப்படி ஒரு அராஜகம் நடக்குது, வெளியே இருந்து அது சாமியை பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. இரவு முழுக்க கிரிவலத்தை சுற்றிக்கிட்டு வர பக்தர்கள் பூதநாராயணர் கோயிலை தாண்டி அண்ணாமலையார் சன்னதிக்கு வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு திருநங்கைகள் ஒன்றா நின்றுக்கிட்டு அங்கே கிரிவலம் முடிச்சுட்டு வர பக்தர்கள்கிட்ட பார்த்திங்கன்னா மிரட்டி காசு பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பெரும் வைரலாச்சு. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்டுகளும் வர ஆரம்பிச்சிது. அதில் நிறைய பேர் உங்களோட அனுபவத்தையும் சொல்லியிருந்தீங்க. என்னென்னா, எங்ககிட்டயும் அது மாதிரி நடந்தது, எங்ககிட்ட பாலியல் ரீதியான சில சீண்டல்கள்லையும் ஈடுபட்டாங்க, எங்களை அழைச்சாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே, அது உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு தடவை அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதே மாதிரியான திருநங்கைகள் அவங்க இன்னமும் அதே இடத்துல தான் இருக்காங்க. இன்னும் மோசமான நிலைமையில இருக்குது அந்த இடம். எப்படின்னு சொல்கிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாமலையார் கோயிலுக்கும் கிரிவலம் போகிறதும் சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போது கட்டுக்கடங்காத கூட்டம் கோயிலுக்கு வராங்க. அவங்க இரவு பகல்னு கிரிவலம் எப்பவுமே வராங்க. பதினாலு கிலோமீட்டர் இருக்கிற இந்த கிரிவல பாதையில் பார்த்திங்கன்னா சில சமூக விரோத செயல்கள்லையும் ஈடுபடுறாங்க. அதை நம்மளால் கண்கூடாகவும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எங்கேயோ நடக்குது அப்படின்றது இல்லாமல் அண்ணாமலையார் சன்னதிக்கு முன்னாடியே நடக்குது. கடந்த வீடியோவில் அண்ணாமலையார் சன்னதிக்கு முன்னாடியே கோயில் கிரிவலத்துக்கு வர பக்தர்களை வழிமறித்து சில திருநங்கைகள் காசு வசூல் பண்ணுறாங்க, அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிறாங்க அப்படின்றத வீடியோவாக எடுத்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லியிருந்தீங்க. அதுவும் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் சொல்லியிருந்தீங்க. அது எப்படி இருக்குது, மறுபடியும் அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கா, அரசு அதிகாரிகள் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, பக்தர்கள் இதிலிருந்து விடுபட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக மறுபடியும் ஒரு தடவை போயிருந்தேன். ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. முன்னை விட இன்னும் தைரியமாகவே இதை பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைக்காரங்க சொல்கிறது என்னென்னா, இது அதிகாரிகளுக்கு தெரிஞ்சே நடக்குது, அதனால் அவங்களும் கண்டுக்கிறது இல்லை, அதிகாரிகள் வரும்போது மட்டும் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பக்தர்கள் பணத்தை கொடுத்துட்டு ஒதுங்கி போனாலும் கோயிலுக்கு வர சில இளைஞர்கள் பார்த்திங்கன்னா இவங்களோட சில சமூக விரோத செயல்கள்லையும் ஈடுபடுறாங்க. இந்த வீடியோவை வெளியிடுறது எங்களுக்கே கொஞ்சம் அசௌகரியமாக தான் இருக்குது. ஆனால் உண்மை என்னன்றது வெளியே இருக்கவங்களுக்கு தெரியணும், அதிகாரிகளுக்கு தெரியணும். இதனால் மேலும் பக்தர்கள் பாதிக்கப்படாமல் பக்தர்களுக்கு அமைதியான வழியில் கடவுளை தரிசிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி தரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை வெளியிடுறோம்.
பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கிரிவலம் போகிற ஆளாக இருந்தீங்கன்னா இந்த காட்சியை உங்களுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் சாதாரண நாட்களில் இரவு நேட்க நேரங்களில் கிரிவலம் போகிற ஆளாக இருந்தீங்கன்னா பூதநாராயணர் கோயிலை கடந்து அண்ணாமலையார் சன்னதிக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா இவங்கள சர்வசாதாரணமாக பார்க்கலாம். வர பக்தர்களை எல்லாரையுமே பார்த்திங்கன்னா வழிமறைச்சி அவங்கக்கிட்ட இது மாதிரியான அத்துமீறல்களில் ஈடுபடுறாங்க. சிலர் சில பக்தர்கள் என்ற போர்வையில் வர இளைஞர்களையும் பார்த்திங்கன்னா அவங்களோட என்ன சொல்கிறது தவறான தொழிலையும் ஈடுபடுத்துகிறாங்க.
வாங்க தோத்தி டவலுங்க, தோத்தி டவல் பனியன் சட்டி டிராயருங்க. வாங்க தோத்தி டவலுங்க, பனியன் சட்டிங்க. வேற தோத்தி ஏதாவது அதாவது மறந்துடுவீங்க, அதனால கேட்கறது இல்லை. வாங்க தோத்தி டவல், தோத்தி டவலுங்க. வாங்க தோத்தி டவலுங்க. வாங்க தோத்தி டவல் சார், தோத்தி டவல் பனியன் சட்டி டிராயருங்க. வாங்க தோத்தி டவல் சார், பனியன் சட்டி டிராயருங்க. வாங்க தோத்தி டவல் பனியன் சட்டி டிராயருங்க.
இடுக்கு பிள்ளையார் கோயிலிருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வரும். ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் எப்பவுமே அந்த இடத்துல தெருவிளக்குகள் எரியறதே கிடையாது. மற்ற இடங்கள்லாம் தெருவிளக்குகள் பிரகாசமாக எரிஞ்சாலும் ஆனால் அந்த இடம் பார்த்திங்கன்னா எப்பவுமே இருட்டாகவே இருக்கும். அது ஏன்றது இத்தனை நாள் புரியல, ஆனால் இப்போது புரியுது.
அதான் கரெக்டாக பத்து ரூபா தான் சார். நீங்கள் வாங்க தோத்தி டவல் சார், தோத்தி டவல் பனியன் சட்டி டிராயருங்க.
வாங்க தோத்தி டவல் சார். வாங்க தோத்தி டவல், தோத்தி டவலுங்க. வாங்க தோத்தி டவலுங்க.
இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்து அண்ணாமலையார் சன்னதி எவ்வளோ பக்கத்தில் இருக்குது, எத்தனை மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா இருட்டாகவும் இருக்குது. இந்த இடத்துல எப்பவுமே விளக்குகள் எரியறதே கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் பாலியல் செயலில் ஈடுபடுறாங்க. இது அதிகாரிகளுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கான பங்கு போகிறதா அங்கே ஒரு பேச்சு அடிபடுது. ஆனால் உண்மை எதுன்றது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த இடத்த நல்லா பார்த்துங்க. இந்த இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. கால் வலிக்குது, பதினாலு கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு சுற்றிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அங்கே எங்கேயாவது உக்காந்துட்டிங்கன்னா இது மாதிரியான சில அசௌகரியமான காட்சிகளை பார்க்குற மாதிரியான நிலை ஏற்படும். நான் முன்னவே சொன்ன மாதிரி தான் இது மாதிரியான காட்சிகளை எடுத்து இதன் மூலியமாக நான் பொருள் ஈட்டணுன்றது மட்டும் என்னோடய நோக்கம் இல்லை. அண்ணாமலையாரை லட்சக்கணக்கான பக்தர்கள் வணங்குறாங்க, அதில் நானும் ஒருத்தன். என்னோட இஷ்ட தெய்வத்தோட வாசற்படியிலேயே இது மாதிரியான அநியாயங்கள் நடக்கும்போது அதை என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதனால் மட்டுமே இந்த வீடியோவை எடுத்து ஒளிபரப்புகிறேன். ஸோ இதை பார்க்குற அதிகாரிகள் தயவு செஞ்சு தக்க நடவடிக்கை எடுங்க. நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களோட நிறை குறைகளை எங்களுக்கு கமெண்ட்டாக தெரியப்படுத்துங்க. தயவு செஞ்சு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களோட ஆதரவு நிச்சயம் வேணும். மீண்டும் ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.